வணக்கம். பிஷப் ஹவுஸ் என்று சொல்வார்கள், அதாவது கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருக்கக்கூடிய பகுதி. கேரளாவில் அப்படிப்பட்ட ஒரு பிஷப் ஹவுஸுக்கு பக்கத்தில் கொஞ்சம் நிலம் இருக்குது. அந்த பிஷப் ஹவுஸுக்கு சொந்தமான நிலம். அந்த நிலத்தில் கேரளா மக்களுக்கு உங்களுக்கு தெரியும், மரவள்ளி கிழங்குன்னா ரொம்ப பிடிக்கும். மரவள்ளி கிழங்கு விவசாயம் அங்கே நடக்குது. இது தொடர்பாக அங்கே வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய வேலையாட்கள் வந்து அந்த நிலத்தை தோண்டுகிற போது ஏதோ ஒரு பொருள் கிடைத்திருக்கிறது. இந்த பொருள் கிடைச்சதுமே என்னவோ கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தி வந்து பெரிய அளவில் தீயா பரவுது. உடனடியாக அங்கு கிடைச்சது சிவலிங்கம் தான், அந்த மண்ணை தோண்டுகிற போது கிடைத்தது சிவலிங்கம் தான் அப்படிங்கிற பெயரில் உடனே RSS காரன், அந்த சுற்று வட்டாரத்தில் இருந்த RSS காரன் எல்லாம் வந்து அந்த நிலத்தில் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டான். பூஜை பண்ண ஆரம்பித்து உள்ளே உட்கார்ந்துருந்து இது இனி எங்களுக்கு தான் இந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இது நேற்றைய செய்தி. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு கேரளா மாதிரியான இடங்கள்லேயே, பொதுவாக தமிழ்நாடு கேரளா மாதிரியான இடங்கள்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் பெருசாக செல்லுபடியாகாது. ஆனால் இன்றைய தினத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு செய்தி வருது. அது உண்மையிலேயே லிங்கமா அப்படிங்கிறது கூட தெரியல. இப்போ நமக்கு பொதுவாக நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இப்போ கிடைக்கிற இடத்துல பூரா லிங்கம் தான் கிடைக்குமா, ஏன் சிலையாக கிடைக்கக்கூடாதா? அப்படிலாம் கிடைக்கலாம். ஆனால் இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, லிங்கம் கிடைச்சதாக சொல்கிறார்கள். இப்போ லிங்கம் கிடைச்சது அப்படின்னா அதுக்கு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணணும்? ஆமாம், அது லிங்கம் தான், அது கடவுளுடைய சிலை தான் அப்படிங்கிறத உறுதி செய்யணும் இல்லையா? இல்லை அங்கே முன்னாடி கோயில் இருந்தது அப்படிங்கிறத உறுதி செய்கிறதுக்கு அதுக்கென்று ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்க எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நீ வந்து உட்கார்ந்து அங்கே ஒரு போராட்டம் நடத்துகிற அப்படின்னா கூட சரி, ஏதோ ஒரு போராட்டம் நடத்துகிற. ஆனால் அங்கே ஏதோ ஒரு சந்தேகமான ஒரு பொருள் கிடைக்குது, உடனடியாக அது லிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பூஜை பண்றது, அந்த இடத்துல உடனடியாக போராட்டம் நடத்துறது அப்படிங்கிறது எப்படி? அந்த துணிச்சல் இந்த காலத்தில் வந்திருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் பாஜக ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது அப்படிங்கிறதான். அதனால தான் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் பல்வேறு மசூதிகளுக்கு அடியில் கோயில் இருக்கு, லிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உங்களுக்கெல்லாம் பார்த்தா தெரியும், இப்போ இந்தியாவினுடைய பல கோயில்கள், இப்போ கிறிஸ்தவ கோயில்கள், முஸ்லீம் கோயில்கள் எல்லாம் பார்த்தா அன்றைக்கு இருந்த வாஸ்துக்களுடைய அடிப்படையில் அது இந்திய கட்டிடங்கள் போல் வடிவமைக்கப்பட்ட பல்வேறு மசூதிகளும் சர்ச்சுகளெல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ கியான்வாபிலெல்லாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தூண்கள் வந்து இந்திய கலாச்சாரப்படி, இந்து கலாச்சாரப்படி அப்படி இப்படிங்கிற மாதிரியான வாதங்களை எல்லாம் முன்வைக்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் எவ்வளோ பெரிய அபத்தமான வாதம். ஆனால் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய, அதாவது மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பு இருக்கும்போது இந்த நீதிமன்ற சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான நீதிபதிகள் பிறப்பித்த ஒரு உத்தரவு அப்படிங்கிறது, இன்னைக்கு யார் வேணாலும் கேஸுக்கு போகலாம். அந்த 90களில் இயற்றப்பட்ட சட்டமெல்லாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயமே கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பொருள் கிடைச்சதுன்னா அதை வச்சுட்டு இது எங்க இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கேஸுக்கு போகலாம்.
முன்னாடி ஒரு சட்டம் இருந்தது. எப்படி இந்த காலத்திற்கு முன்னாடி வரையிலும் எப்படி மசூதிகள் இருந்ததோ, சர்ச் இருந்ததோ, அல்லது எப்படி கோயில்கள் இருந்ததோ அது அப்படியே இருக்கும். புதுசாக ஒரு இடத்த வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சட்டம் இருக்கு. ஆனால் அந்த சட்டம் இன்றைக்கு நீர்த்து போக செய்திருக்கிறார்கள். அதனால இப்போ என்னன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் என்ன தெரியுமா, அங்கே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. கேரளா மாதிரியான இடத்துல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அது பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூகமாக முடிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு விதத்தில் நல்லது. இப்போ கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அது கோர்ட்டுக்கு போகும், மேல்குறையிட்டு போகும். அந்த நேரத்தில் அந்த இடத்துல இருந்த பிஷப் ஹவுஸ் வேணால் இடிக்கப்படலாம். இப்போ பாபர் மசூதி எப்படி இடிக்கப்பட்டது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இவனுங்க போய் இடிக்கிறானுங்க. இடித்த பிறகு அங்கே நீதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைச்சதா அப்படின்னா இல்லை. இந்த வேண்டாம், நீ அந்த பக்கம் கொஞ்சம் ஏக்கர் நிலத்தை வேண்டாம் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். இப்படித்தானே நீதி வந்தது, இப்படித்தானே நீதி வந்தது. பிறகு நீதி பிறப்பித்த நீதிபதிகளுக்கு என்னென்ன பொறுப்புகள் வந்ததெல்லாம் நம்ம பல பதிவுகளில் பேசிட்டோம். அதனால இப்போ கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அது ஒரு இடத்துல தள்ளுபடி ஆச்சுன்னா இன்னொரு கோர்ட்டுக்கு போவானுங்க, இன்னொரு கோர்ட்டில் தள்ளுபடிச்சுன்னா அடுத்தது போவானுங்க. இந்த நேரத்தில் இவனுங்க அதை வைத்து அந்த சுற்று வட்டாரத்தில் முழுவதுமே இதை பாரு, பிஷப் ஹவுஸு கீழே ஒரு லிங்கம் கிடச்சிருக்கு, இது கோயில் இருந்த பகுதின்னு சொல்லி உணர்வுபூர்வமாக மக்களை தூண்டி விடுவார்கள். இதன் மூலமாக ஒரு அரசியல் செஞ்சு அங்கே ஒரு கலவரத்தை உருவாக்குவாங்க. இதன் மூலம் அந்த கட்சி அங்கே வளரும். நான் என்ன சொல்றேன்னா, சமூக சீர்திருத்தங்களின் மூலமாகவோ அல்லது சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்கான விஷயங்களை முன்வைத்து ஒரு போராட்டம் நடத்தி வளர்ந்த கட்சியா பிஜேபி RSS கிடையவே கிடையாது. அவனுங்க இந்த மாதிரியான பிளவாத அரசியலை முன்வைத்து கட்சி நடத்தி அவனுங்க வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவனுடைய கடந்த காலத்தினுடைய வரலாறு. அது கேரளாவிலேயும் நிகழ்ந்திருக்கும். ஆனால் நல்ல வேளை அங்கிருக்கக்கூடிய மக்கள் ஓரளவுக்கு பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்ததால் அந்த பிரச்சனை சுமூகமாக முடிக்கப்பட்டிருக்கிறது. இல்லைன்னா இன்னைக்கு காலையில் இந்தியாவுடைய பெரும்பாலான ஊடகங்களில் கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு பிஷப் ஹவுஸு கீழே லிங்கம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது கொட்டை எழுத்துல தலைப்புச் செய்தியாக வந்திருக்கும். எப்படி இருந்தாலும் கேரள மக்களுக்கு ஒரு சல்யூட். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.